ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அது எது உண்மை பொய்ன்னு இப்போ எனக்கே புரிய மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். அன்னன்னைக்கு என்னோடய மனநிலைமையில் எப்படி இருக்கோ அதை தான் நான் பதிவிட்டிருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணுது. எதனால் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து மூணாவது திருமணம் செஞ்சதாக சொன்னாங்க, அப்புறம் செய்யலைன்னாங்க. அவர் வந்து வெளிநாட்டுக்கு போனதாக சொன்னாங்க, என்னென்னவோ இருந்துச்சு. இப்போ அவரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். எதனால் பார்த்தீங்கன்னா, என் கூட வாழும்போது நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பேர் வந்து போஷிகா மீடியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஸோ அதை அப்போவே நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பேன்ல. திடீர்னு நேற்று பார்த்தா அதில் வந்து ஒரு வீடியோ வந்துச்சு. ஆனால் பேர் வேறு மாதிரி இருக்கே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னோடய வீட்டுக்காரர் தான் வந்து சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. அதில் வீடியோஸ் போடுறாரு. ரொம்ப கொச்ச கொச்சமாக வந்து கேவலமாக எழுதி வீடியோஸ் போடுறாரு. நான் அதை பற்றி பேசுகிறேன் சரிங்களா? நான் வேணான்னு வந்துட்டேன். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு ஒரு துளி பாசம் மாதிரி இருக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஜாலியாக அதில் டான்ஸ் ஆடி போடுறாரு. ஆனால் எல்லோரும் பைத்தியம் பைத்தியம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் பைத்தியம் அப்படிலாம் சொல்லலை. ஒரு யூடியூப் சேனல் நீ வீடியோ போடுற அப்படின்னா ஏன் என்ன எதுக்கு நீ டேஷ் கீஷ்லாம் எழுதி போடுற அப்படின்றது எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. நான் அதை பற்றி கண்டிப்பாக பேசுகிறேன். நீ விட்டுட்டு போன இந்த மூணு மாதம் என்ன நான் எவ்வளோ அசிங்க வேதனை பட்டுட்ருக்கேன். நான் ஒதுங்கி வந்தேன்னா எனக்கு வேண்டான்னு என் அக்கா கூட வாழணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். அவ கூடயும் வாழலை, அவங்க பசங்களையும் பார்க்கல, என் கூடயும் வாழலை, என் பசங்களையும் பார்க்கல. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரதா செய்யும், அதுக்கப்புறம் சமாதானம் ஆவாங்க, குடும்பம் ஒன்றா ஆகும். அப்படிலாம் எதுவுமே இங்கே நடக்கலை. நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருக்க. அந்த வீடியோ போட்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா என்னோட கெஸ்ஸிங் கண்டிப்பாக ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் டிரைவராக இருப்பாருன்னு என்னோட கெஸ்ஸிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அன்னன்னைக்கு எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் சரிங்களா? எது உண்மை பொய்ன்னு சத்தியமாக எனக்கே ஃபஸ்ட்டு புரிய மாட்டுது. நடக்கிறத சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். எதுக்காக நான் மீடியாவில் பேசுகிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும். வீடு வந்து இன்னும் விற்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூட யாராவது வீடு வாங்க தயாராக இருந்தால் சொல்லுங்கள். நானே முன் வந்து கூட அந்த வீடை விற்று எனக்கானதை நான் எடுத்துக்கிறேன். ஏன் தெரியுமா? இன்றைக்கி நான் இங்கே வந்து இப்படி கஷ்டப்படணுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு சேனல் நேற்று அந்த யூடியூப் சேனல் அவர் அவர் வந்து லைவ் போட்டு உக்காந்துன்னு ரோலிங் சேர் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேரில் உட்காந்துன்னு ஜாலியாக ரோல் பண்ணி ரோல் பண்ணி லைவ் போட்டுட்ருக்காரு. பின்னாடி ரேக் நாலு இருக்குது. அது கண்டிப்பாக வந்து வெளிநாட்டில் தான் அந்த மாதிரி ரேக்கெல்லாம் இருக்கும்னு என் மனசு தோணிக்கிட்டே இருக்குது. அவர் மூணாவது கல்யாணம்லாம் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். பண்ணியிருந்தால் இந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டார். அந்த ஒரு விஷயம் எனக்கு தெளிவாகிடுச்சு. அது போல் ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அவங்க ஃப்ரெண்டு தான் யாரோ கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இருக்காது கண்டிப்பாக. அதுவும் எனக்கு தெரிஞ்சு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் ஆல்ரெடி நான் பேசி போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அவங்கள பற்றி நான் சில உண்மைகள் வெளியே சொல்லியிருந்தேன். அதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, எங்கள் அம்மா அப்பா என்னை அசிங்கமாக பேசினாங்க. எங்கள் தாத்தா பாட்டி தாத்தா இல்லை பாட்டி, பாட்டி வந்து ரொம்ப கேவலமாக பேசினாங்க. வீட்டில் சேர்த்துக்கவே இல்லை. ஆரம்பத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்தப்போ என்னை சேர்த்துக்கினாங்க, அதுக்கப்புறம் சேர்த்துக்கல ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா பற்றி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் இனிமேல் யாரோட பேரையும் மென்ஷன் பண்ணலை. அது மூலயமா எனக்கு பிரச்சனைகள் வருது, அதனால நான் யார் பேரையும் மென்ஷன் பண்ணல, சரிங்களா? ஏன்னா இது என்ன என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நம்ம யாரையுமே வந்து குற்றவாளியாக இங்கே கொண்டு வந்து நிப்பாட்ட முடியாது. சொல்லப்போனால் நான் தான் பெரிய குற்றவாளியாக இருக்கணும்னு எனக்கு எனக்கு தோணுது. ஏமாளியாகவும் குற்றவாளியாகவும் நான் தான் இருப்பேன் போல். தேவையில்லாமல் எல்லாரை பற்றி பேசி பேசி டிப்ரெஷன் அதிகமாகி என் பிள்ளைங்களை பார்க்க முடியாமல் தான் ஆகுது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் வந்து ஐட்டம் மாதிரி மேக்கப் பண்ணின்னு வீடியோ பேசுகிறேன்னா பிள்ளைங்க வந்து மூஞ்சி கை கால் கழுவாமல் அப்படி தெரியுதான். நேற்று ஒரு அம்மா அனுப்புகிறாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது வலிக்குதுங்க. நான் தாங்க என் பசங்களை குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்களா பார்க்குறீங்க? ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு போயிடுவீங்க. அந்த கமெண்டால் என் மனசு எப்படி பாதிக்கும்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ இவரோட சேனல் பேர் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பேசணும் தோணுதோ போய் பேசுங்க. நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். சேனல் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காருல, இனிமேல் எங்கே இருக்காருன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு வைக்கிறாரு சார். பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு வச்சா முகம் தெரியாதுங்களா? முருகன் டாக் டைமா ஃப்ரெண்ட்ஸ், முருகன் டாக் டைம் அப்படின்ட்டு சேனல் ஓப்பன் பண்ணி அதில் வீடியோஸ் போட்டுட்டு லைவ் போட்டிருக்காரு நேற்றுலேருந்து. நான் தொடர்ச்சியாக உங்கள் சேனலை நான் வாட்ச் பண்ணுவேன். நான் வேணாம் சொல்லிட்டேன், உங்களுக்கு தானே அந்த ரெண்டு குழந்தைங்க பிறந்துச்சு, அந்த குழந்தைங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் தானே அப்பா, அது உங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு தான் ஆகணும். நான் கண்டிப்பாக அதை விட மாட்டேன். அது நீங்கள் வீடே விற்றாலும் சரி, வீடு விற்கிறதுக்கு எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, நான் வந்து சில பேர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா வீட்டில் என்னை பற்றி அசிங்கமாக போய் பேசியிருக்காங்க, அவங்க மேலே நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன். என்னை அவதூறாக பேசியிருக்காங்க, என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. சில விஷயம் யூடியூப்பில் இப்போ பேசக்கூடாது. அந்த அளவுக்கு என்னை வந்து மனசார நான் புண்பட்டு ரொம்ப அழுகிறதுக்கு காரணம் ஒருத்தர் தான். எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு தேடின்னு போனேன் அந்த அண்ணா தான். ஸோ அவங்கள நான் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பேன். சாதாரணமாக என்னை நினச்சிடாதீங்க. காசு இல்லைன்றதால வந்து யாரையும் காயப்படுத்திட முடியாது, சரிங்களா? என்ன போய் என்ன தெரியுமா சொல்லி வச்சுருக்காங்க, நான் மூணாவது புருஷன் கல்யாணம் பண்ணிக்கின்னு மாசமாக இருக்கேன்னு வீடியோ போட்டேன்னா ப்ராங்க் வீடியோவை எடுத்து அந்த ஒரு ப்ராங்க் வீடியோவில் தான் சேனலே வீணாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சேனல் வீணாக போனது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனை வர காரணமாக இருந்ததும் அந்த ப்ராங்க் வீடியோ தான். அதை எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மா அப்பா கிட்ட காமிச்சு எங்கள் அம்மா அப்பா என்ன கேட்டாங்க தெரியுமா, வீட்டை விட்டு ஓடன அவன் கூட இப்போ அவனை விட்டுட்டு அவன் கூட ஓடி மாசமாக இருக்கேன்னு வீடியோ போட்டு வச்சிருக்க, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தகுமான்னு அவ்வளோ அசிங்க அசிங்கமாக என்னென்ன வார்த்தை பேச முடியுமோ அதெல்லாம் சொல்லி என்னை துன்புறுத்துனாங்க. எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு வரேன். ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், கிடைக்காம இருக்காதுன்றதுக்காக தான் நான் பொறுத்துக்கிட்டு வரேனே. என்ன குடும்ப பிரச்சனையில் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது. நாலாவது மனுஷங்க ஒரு அண்ணா தலையிட்டுட்டாங்க. அவர் கண்டிப்பாக நான் மீடியாவில் இழுக்காமல் இருக்க மாட்டேன். என்னை பற்றி இனிமேல் எங்கள் அப்பா அம்மா கிட்டே போய் பேசக்கூடாது. மீண்டும் ஏதாவது ஒரு தகவல் எனக்கு வந்துச்சு பேரண்ட்ஸ் சைடில் இருந்து அப்படின்னா நான் கண்டிப்பாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இப்போ வரைக்கும் இதை பற்றி மகளிர்கிட்ட மட்டும் பேசி வச்சுருக்கேன், சைபர் கிரைம் கிட்ட பேசி வச்சுருக்கேன். அதுக்கான கேஸ் ஐடியை நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். அவங்க பேரோடு நான் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கேஸ் வந்து என்னை வாபஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. இவங்க பண்ணது எங்கள் அம்மா அப்பா கிட்ட ஒன்று, எங்கள் பாட்டிக்கிட்டையாவது கால் பண்ணி அது ப்ராங்க் வீடியோ அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லையா என்னை பற்றி தப்பாக பேசுனதுக்கு என்கிட்டயாவது மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா நான் கண்டிப்பாக அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்க மாட்டேன். உறுதியாக இருக்கேன். எதனால் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி அசிங்கமாக பேசினது ஃபஸ்ட்டு என்னால் தாங்கிக்க முடியல. ஏன்னா நான் என்ன மூணாவது புருஷன் நாங்கள் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன், இல்லை நான் இப்போ இப்போ மாசமாக இருக்கேனா, ஆ மாசமாக இருந்து குழந்தை பெற்றுட்டு உட்காந்துருக்கேனா, இந்த மாதிரிலாம் ஒரு பொய்யான விஷயத்தை போய் ஒரு பெற்றவங்க கிட்ட சொன்னால் வயசானவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் போய் சாப்பாடு போடுவீங்களா? நான் கேட்குறேன், இல்லை நீங்கள் காப்பாற்றுவீங்களா எங்கள் குடும்பத்தை? ஆ இந்த மாதிரிலாம் போய் அவதூறாக பேசி வச்சுருக்கீங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு தவறுதல்னு உங்களுக்கு தெரியாதுங்களா? உங்கள் பேரை போடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஃபோட்டோ முதல் கொண்டு போட்டு விட்டுருவேன். நான் எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன். எங்கே எங்கே வேணாலும் நான் எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் வேணாலும் எத்தனை கோர்ட் வேணாலும் நான் ஏறி இறங்குவேன். தேவையில்லாமல் என்னை வந்து அவதூறு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால் ஏற முடியும். இன்னும் ஒரு பொண்ணு எதுவும் பண்ண மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அஞ்சு சேனல் ஓப்பன் பண்ணுவேன் யூடியூப்பில். அஞ்சுத்துலேயும் உட்காந்து எத்தனை சேனல் என்ன தூக்குறீங்களோ தூக்குங்க. அஞ்சு சேனல்லையும் உட்காந்து பேசுவேன். உங்கள் ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஃபேமிலி எல்லாமே நான் வச்சுருக்கேன் டீட்டெயில். என்னை பற்றி இனி ஒரு வார்த்தை எங்கேயுமே நீங்கள் பேசக்கூடாது. மீறி பேசுனீங்கன்னா உங்களை பற்றி நான் பேசுனது உண்மையான விஷயம், சரிங்களா? என்னை பற்றி நீங்கள் பேசுனது பொய்யான விஷயம். நீங்கள் என்னை பற்றி அசிங்க அசிங்கமாக அவதூறு பண்ணலாம், நான் உங்களை பற்றி பேசினா உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்களா? ஆ கேட்குறேன். எனக்கு யூடியூப்பில் மெசேஜ் போட்டிருக்கீங்க, எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன் நான். எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதையுமே நான் வச்சுருக்கேன். ஸோ எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. நான் இப்போ ஒரு செகண்ட் போக ஆகாது, எந்த பிரச்சனைக்கும் நான் போகக்கூடாது. தேவையில்லாமல் எங்கள் வீட்டு விஷயத்தில் தலையை நுழைக்கிறது நீங்கள், சரிங்களா? நீங்கள் வந்ததால் மட்டும்தான் நான் உங்களை பற்றி பேச ஆரம்பித்தேன். நீங்கள் என்னை பற்றி எங்கள் அம்மா அப்பா வீட்டில் அசிங்கமாக பேசினதால தான் நான் பேச ஆரம்பித்தேன். நான் சிவனேன்னு என் வேலையை பார்த்துன்னு இருந்தேன். தேவையில்லாமல் என்ன சீண்டிங்க, அதனால் நான் வந்து எல்லா பிரச்சனையும் நான் மூக்க நுழைஞ்சேன். இதுதான் உண்மை. திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன், மாமா உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். நீங்களும் அக்காவும் சேர்ந்து ட்ராமா பண்ணி என்ன அந்த லைஃப்லேருந்து வெளியே தள்ளுறதுக்கு பண்ணீங்களா, இல்லை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத வந்து நோட்டம் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறீங்களான்னு எனக்கு புரியல. நீங்கள் இப்போ சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, ஒரு சேனல் வந்து வச்சு எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி. நீங்கள் நடத்துங்க, நான் கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஒய்ஃபு கல்யாணம் பண்ணி குழந்தைங்கள பெற்று எந்த கவலையும் இல்லாமல் அந்த சேனலில் அவ்வளோ ஹாயாக உட்காந்துட்டு லைவ் போட்டுட்ருக்காரு. அதை பார்க்கும்போது வயிறு எரியுது ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக வயிறு எரியுது. ஏ இனிமேல் நம்ம அழுவே கூடாது, ஒரு சொட்டு கண்ணீரை யாருக்காகவும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. தைரியமாக மட்டும்தான் ஃபேஸ் பண்ணணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மக்களை இந்த வீடியோவை நீங்கள் ஆதரவு கொடுங்க.
முடிஞ்ச அளவு அந்த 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 டேஷ் என்னை பற்றி டேஷ் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த டேஷுங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து போகணும்.